அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் மே மாதம் பதினான்காம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக எந்த மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும் என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இன்றைய நாட்கள் தமிழகத்தில் மே மாதம் பதினான்காம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் இன்றைய நாட்கள் கோயம்புத்தூர், நீலகிரி உள்ளிட்ட மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும். தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் குறைவான மாவட்டங்களுக்கு கனமழை பெய்யக்கூடும். நாளை நாட்கள் பாஞ்சிற்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் கனமழையும் ஐந்திற்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். நாளை மற்றும் நாளை மறுதினம் இயல்பை விட கூடுதலாக முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்றுடன் கனமழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி நாளை நாட்கள் மே மாதம் பாஞ்சாம் தேதி முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடு, கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், திருப்பத்தூர், வேலூர், நாமக்கல், கரூர், திருச்சி உள்ளிட்ட மாவட்டங்கள் கனமழை பெய்ய உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். நாளை மறுதினம் மே மாதம் பதினான்காம் தேதி முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்றுடன் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்கள், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் நாளை மறுதினம் கனமழை பெய்யுள்ளதாக தற்போது வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் குறைவான மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும் என்பதால் தமிழகத்தில் இயல்பை விட கூடுதலாக இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வெயிலின் தாக்கம் பதிவாகும் என அறிவிக்கப்பட்டனர். காலை பதினோரு மணி முதல் மாலை நான்கு மணி வரை இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் உயரும் என அறிவிக்கப்பட்டதன் காரணமாக மக்கள் அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டுமே வெளியே செல்ல வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேசான மிதமழையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக நாற்பது டிகிரி செல்சியஸ் முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி எட்டு வரை இருக்கக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் மீனவர்களுக்கு எந்த விதமான எச்சரிக்கை கொடுக்கப்படவில்லை என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் மழையின் தாக்கம் மே மாதம் நீடிப்பதன் காரணமாக மீண்டும் பள்ளிகள் திறக்கப்படும் தேதி மாற்றி வைக்கப்படாது என தற்போது அறிவிக்கப்பட்டனர். மழையின் தாக்கம் அதிகரிப்பின் காரணமாக மீண்டும் வெயிலின் தாக்கம் குறைவாக உள்ளதன் காரணமாகவும் தற்போது மீண்டும் பள்ளிகள் குறித்த தேதியில் திறக்கப்படும் என அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.